அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நாம இப்போ மக்காவில் இருக்கோம். நேற்று வந்து உம்ரா செஞ்சுருப்போம், வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இருக்கிற இங்கே ரூம்ல இருந்து நம்ம மக்கா பள்ளி வரைக்கும் நம்ம பயணம் பண்ணுறோம், பஸ்ஸில் போக போகிறோம். இங்கே உள்ள இந்த மெக்கா ரோடெலாம் எப்படி இருக்குது, இங்கே நம்ம முதல்ல வந்து நம்ம வாங்கக்கூடிய விஷயங்கள், சிம் கார்டு, அப்புறம் நம்மளுடைய ஆடைகள், இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நம்ம தங்கி இருக்கிற ஹோட்டல் ரூம் இதுதான். ஸோ இங்கேருந்து என்ன செய்கிறாங்கன்னா பஸ் விட்றாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒரு பஸ் போகுது. இந்த பஸ் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு பக்கத்துலேயே போயிடும். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் பஸ் போயிடும். அங்கே போயிட்டு முதல்ல எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். முக்கியமாக சிம் கார்டு வாங்கிக்கோங்க இங்கே வந்தவொடனே. அது சிம் கார்டு பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பஸ் வந்து ஃப்ரீ தான், உங்களுக்கு காசுலாம் கிடையாது. இங்கேருந்து நம்ம காபத்துல்லா போகிறதுக்கு அந்த பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்கும், அதில் போய் இங்கே இறக்கி விட்ருவாங்க. வயசானவங்க வந்தாங்க, அதனால் நம்ம சீட் கொடுத்துட்டு நம்ம நின்றுட்டு போகலாம். ஓகே, நம்ம பஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கிளாக் டவர் ஹோட்டல் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து இறக்கி விட்ருவாங்க. இங்கேருந்து நம்ம நடந்து போய்க்கலாம். பாருங்க, இதான் வந்து இங்கே உள்ள பஸ் ஸ்டாப். ஹோட்டல்லேருந்து வர்ற பஸ்ஸு, வெளியிலேருந்து வர்ற பஸ் எல்லாம் இங்கே வந்து நம்மளை ட்ரா பண்ணிடும். இது முன்னாடி இருக்கு பாருங்க கிளாக் டவருக்கு, அந்த அதுக்கு அப்படியே முன்னாடியே இங்கேருந்து நீங்கள் அப்படியே பக்கத்தில் நடந்து போய்க்கலாம். இங்கே வந்து சிம் கார்டு விற்கும், இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, நீங்கள் சிம் கார்டு வாங்கிக்கலாம். மொபிலி அப்படிங்கிற இந்த பிராண்ட் சிம் கார்டு தான் நான் வாங்கியிருக்கேன். இதில் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி அஞ்சு திருக நூற்றி அஞ்சு ரியாலுக்கு உள்ளது நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு நிமிஷம் நீங்கள் பேசிக்கலாம். நாற்பத்தி எட்டு ஜிபி முப்பது நாளைக்கு. வரிசையாக வந்து நிறையா பிராண்ட் இருக்குது, உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். ஹோட்டல் வந்து அந்த அங்கே இருக்குது, அப்படியே மேலே போனோம்னா அந்த சைடு இருக்குது. அங்கேருந்து நடந்து கூட வரலாம். ஆனால் கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கிறதுனால நம்ம வந்து பஸ்ஸில் வந்துட்டோம். வர்றது கூட ஈஸி, திரும்ப மேலே ஏறுறது தான் அப்படியே மேடு மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபுல்லாமே ஒரு மலைப்பகுதி தான் இது. அதே போல் நீங்கள் போகிற வழியில் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணிலாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே தண்ணி வாங்கிக்கலாம். இலவச மக்களுக்கு கொடுப்பாங்க, அப்படி வச்சுருப்பாங்க, நீங்கள் எடுத்துக்கலாம் உங்களுக்கு தேவைன்னா. ஓகேங்களா? அதே போல் வந்து நீங்கள் ஒது செய்கிறீங்க அப்படின்னா ரூம்லேயே ஒது செஞ்சுட்டு வந்துடுங்க. ஏன்னா இங்கே ஒது செய்கிறதுக்கு ரொம்ப கியூ நிற்கும். அதனால் ரூம்லேயே ஒது செஞ்சுட்டு வர்றது நல்லது. இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த புறாலாம் இருக்குல்ல, எல்லாம் இங்கே இறை விற்பாங்க. நீங்கள் வாங்கி கூட இறைய போட்டுக்கலாம், அப்படி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் நம்ம கூட வந்தவங்க தான். நம்மளும் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கணும். தொழுகு முடிச்சுட்டு வரும்போது வாங்குவோம், அங்கேயே இருக்கும். ரோட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் தொழுகலாம். உங்களுக்கு இப்போ ரொம்ப கூட்டமாயிடுச்சு, தொழுகை உள்ளுக்குள்ளே பள்ளியாசல் இடம் இல்லைன்னா மக்கள் வந்து ரோட்லேயே தொழுகுருவாங்க. இந்த பாருங்க, எல்லாம் இப்போ லுகர் தொழுகிறதுக்காக போகிறாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கும் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதே போல் குப்பைகளை வந்து கீழே போடாதீங்க. இங்கே அங்கங்கே குப்பை தொட்டி வச்சுருப்பாங்க, குப்பை தொட்டி யூஸ் பண்ணுங்க. அதே போல் உங்களுக்கு நடக்க முடியலன்னா கவலைப்படாதீங்க, அங்கங்கே வீல் சேர் வச்சுருப்பாங்க, அது பணம் கட்டி நீங்கள் வீல் சேர் வாங்கிக்கலாம். வீல் சேரையும் நீங்கள் சொந்தமாக கொண்டு வந்துக்கலாம், அல்லது ஆளுங்க வச்சுட்டு நிற்பாங்க, நீங்கள் அவங்கக்கிட்டேயும் வாங்கிக்கலாம். உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா நிறையா கடைகள் இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா புர்கா, ஆடைகள் இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம அந்த கிளாக் டவர் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே போகிறோம். கீழே ஃபுல்லாமே ஷாப்பிங் மால் தான். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தொழுகை விரிப்பு, தஸ்பு மணி, தொப்பி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கடைகள் வாங்கிக்கோங்க. தொழுகை விரிப்பு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம சில சமயம் கூட்டமாக இருந்தால் ரோட்லேயே தொழுகை விரிப்பை விரித்து தொழுதுக்கலாம்.
வாங்க சொல்லிட்டாங்க லுஹருக்கு. ரொம்ப கூட்டமாக இருக்கிறதுனால மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடைபாதையிலே தொழுவாங்க. ஹாஸ்பிட்டல் இருக்குது, எமர்ஜென்சிக்கு இதை இங்கே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து உள்ளுக்கு போகிறதுக்கு இடம் கிடைக்காது, அதனால் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் தான் இங்கே தான் தொழுவ போகிறோம். நல்லபடியாக லுஹர் தொழுகை முடிஞ்சது. இப்போ வாங்க அடுத்து போயிட்டு நம்ம இந்த மாதிரி, இது பேர் என்ன, அப்பாவா? அபாயா மாதிரி இது பின்ன ஆண்களுக்கு அப்பா. மக்கள் தொழுதுட்டு வெளியாகி வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து ஃபர்லு தொழுவணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பள்ளிக்கு போயிருங்க.
ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஜனாசாவுடைய தொழுகை நடக்கும், அதிலே கலந்துக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம், இது ஜனாசா தொழுகை. தஸ்மி மணிலாம் விற்கிறாங்க பாருங்க. How much this? எவ்வளோ?
இந்தியா
ஓ, மூணு ரியாலாம் இது. இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம ஊர் காசுக்கு ஒரு அறுபது ரூபா வருது. வாங்கியிருக்கோம், நல்லா இருக்கா பாருங்க. இது வந்து செவன்ட்டி ரியால், செவன்ட்டி ரியாலா? Seventy five, seventy five. Okay, இதை வாங்கிட்டு தொப்பி ஒன்று போட்டோம்னா கரெக்டாயிரும். இப்போ தொழுகை விரிப்பும் இங்கே இருக்குது, கர்ச்சிப் இருக்குது, தொப்பி இருக்குது. இப்போ நம்ம எல்லாமே ஒரு செட்டாக வாங்கிக்கிறோம். தொப்பிலாம் விலை பார்த்தோம். தொப்பிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இதெல்லாம் இருபத்தஞ்சு ரியாலு, விலை அதிகமாக இருக்குது தொப்பி விலை. இது மட்டும் வாங்கியாச்சு. அது இதனோட பேர் தானே போய் அப்பாயா?
அப்பான்னு சொல்லுவாங்க நம்ம தமிழ்ல அப்பா.
அப்பா, நம்ம தமிழில் அப்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இதான் வந்து பார்த்துங்க ரியால், சவுதி ரியாலு. இது வந்து அஞ்சு அஞ்சு ரியாலு, இது பத்து ரியால். நூறு ரியால் கொடுத்தோம், மிச்சம் முப்பது ரியால் கொடுத்துருக்காங்க. எழுபது ரியால், எழுபத்தஞ்சு சொல்லி எழுபது. வந்து மக்கள் வந்து இது புதுசாக வந்திருக்காங்க. அவங்களுடைய பெட்டிலாம் பார்த்தீங்களா, எல்லாமே வந்து ஒரே கலராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வர்றவங்க ஒரே கலராக வச்சுக்கோங்க, அப்போ தான் யூனிஃபார்மாக இருக்கும். ட்ரெஸ் கோடுலேருந்து பெட்டிலேருந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறது நல்லது. அப்போ தான் கூட்டத்தில் எங்கே போனாலும் கண்டுபிடிக்க முடியும். வர்ற வழியில் காவா தண்ணி இந்த மாதிரி கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கி குடிச்சிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா காவா இங்கே வந்து அரபிகள் குடிக்கக்கூடியது ரொம்ப நல்லது. கொஞ்சம் கசக்கும், நல்லாயிருக்கும். அப்படியே இஞ்சி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ எல்லாம் கலந்துருக்கு, எல்லா மசாலா ஐட்டம் இருக்குது.
இஞ்சி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நீங்கள் வர்ற வழியில், தொழுதுட்டு போகிற வழியில் நிறையா பேரிச்சம்பழம் கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க, இந்த மாதிரி டீ குடிப்பா டீ கூட குடிப்பாங்க. டீ, இந்த பிரியாணி, சாப்பாடும் கிடைக்கும்.
பிரியாணி, சவர்மா எல்லா மக்களுக்கு
ஆமாம், மக்களுக்கு எல்லாமே வந்து அதுக்கு பேர் என்ன சார்,
ஆரம்பிச்சாங்க. சரக்கு ஹைரியத்து ஃபீ சபீலில்லா சொல்லுவாங்க.
சதக்கா.
ஆ மக்களுக்கு விருந்தாளி கண்ணியப்படுத்துறது, அல்லாவுடைய விருந்தாளி கண்ணியப்படுத்துறாங்க.
அதான் அதான் அதான். ஆமாம், இங்கே உள்ள அரபிகள் கொடுக்குறாங்க, எல்லா மக்களும் கொடுக்குறாங்க. குடிச்சு முடிச்சுட்டு குப்பை தட்டில் போடுங்க, இல்லைன்னா ஆள் நிற்பாங்க, இப்படி போட்டுருங்க. நம்ம வந்து இப்போ லுகர் தொழுதுட்டு நம்ம வந்தாச்சு. பாருங்க மக்கள் வெள்ளத்தை, உலகத்துல இருந்து நிறையா மக்கள் வர்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்து வந்து ஹஜ்ஜு செய்வோம்.
இன்ஷா அல்லாஹ்.
இப்போ நம்ம திரும்ப வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. நம்ம பஸ்ஸில் வந்து ஏறியாச்சு. நம்ம ஹோட்டல் பேர் போட்டிருக்கோம், அதை பார்த்து ஏறிக்க வேண்டியதுதான். பஸ்ஸில் வந்து உக்காந்தாச்சு. பஸ்ஸு பேர், ஹோட்டல் நம்பரு, அந்த ஹோட்டல் பேர், இது எல்லாமே எழுதியிருக்கோம். அதை பார்த்துக்கிற வேண்டியதுதான். பார்த்து கரெக்டாக வந்து உட்காந்துக்கலாம். நம்ம கூட வந்தாங்க இவங்களாம் பங்களாதேஷ், அவர் பாகிஸ்தான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த காபாவை சுற்றி பார்த்தீங்கன்னா மலை தான் இருக்குது. பாருங்க, அப்படியே ஒரு மலை வந்து ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம பஸ் வந்து திரும்ப ரிட்டர்ன் போகுது.
நாலாபுறமும் மலை.
நாலா பக்கமும் மலை காபாவை சுற்றி. நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. இந்த பஸ் வசதி இருக்குது ஹோட்டல்லேருந்து பள்ளிக்கு போயிட்டு வர்றதுக்கு, அதனால் பயப்பட தேவையில்லை. ரூமு வெவ்வேறு இடங்கள்ல கிடைக்கும். சில சமயம் சில சமயம் பக்கத்துலேயே கிடைக்கும், சில சமயம் தூரமாக கிடைக்கும். எங்கே போனாலும் பஸ் இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. எல்லா ஹோட்டல்லையுமே இருக்குது. ஹோட்டல் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடைகள் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து கூட உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இந்த பாருங்கள், இதெல்லாம் விலை கம்மியாக இருக்குது. இதெல்லாம் அஞ்சு திர்ஹம்ஸு, இதெல்லாம் பத்து திர்ஹம்ஸு. அங்கே கேட்டால் இது இருபது திர்ஹம்ஸ் சொன்னாங்க, இங்கே வந்து அஞ்சு பத்து திர்ஹம்ஸ்.
ஹோட்டல் பக்கத்தில் வாங்க.
ஆமாம், நம்ம ஹோட்டலுக்கு கீழே இருக்குது எல்லாமே. அங்கே விட இங்கே விலை வந்து பாதிக்கு பாதி கம்மியாக இருக்குது. தலையில் கட்டுறது இங்கே பத்து திர்ஹம்ஸு. அது அதுவே மக்கா அந்த பக்கத்தில் நம்ம நம்ம கிளாக் டவுன் ப கீழே வாங்கினது நாற்பது, இங்கே வெறும் பத்து தாங்க.
கிளாக் டவர் கிட்ட வாங்கினா
எல்லாம் கம்மியாக, பாதிக்கு பாதி விலை கம்மியாக இருக்குது. தொப்பி வெறும் மூணு திர்ஹம், மூணு ரியால் தான் தொப்பி பார்த்துங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியாலு, அஞ்சு ரியால், மூணு ரியாலு. பரவாயில்ல, இந்த இடத்துல விலை கம்மியாக இருக்குது. ஹோட்டலுக்குள்ளேயே வாங்கிக்கோங்க. விரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரியால் பார்த்துங்க. நம்ம ஊர் காசுக்கு இரநூறுபா வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரியால் தான். பார்த்துங்க, இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பரவாயில்ல, நல்லா இருக்குது. துண்டு மாதிரி இருக்குது, கீழே விரித்து தொழுகிறதுக்கு. ஒன் டைம் நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே வாங்கிக்கோங்க. அஞ்சு ரியால் பத்து ரியாலுக்கு இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ரியால் மதிப்புள்ளது ஒரு ஐம்பது ரியாலுக்கு வாங்கியாச்சு. அதுலேயும் ஒரு தஸ்பு மணி கிஃப்டாக கொடுத்தாரு. பாய். ஓகே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام ورحمة الله وبركاته.
இப்போ நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ அடுத்து வந்து சாப்பிட்ற டைம். இங்கே வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் வெளியில் ஹோட்டல்லையும் சாப்பிட்டுக்கலாம். இங்கே வந்து அல்அமீன் ட்ராவலில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வராது, சாப்பாடு நம்ம தான் சாப்பிட்ணும். அதே போல் இங்கே வீட்டு சாப்பாடு செய்கிற நம்ம இந்திய தமிழ் சாப்பாடுகளும் கிடைக்கும். அதுக்கு உண்டான மெஸ்ஸு நிறையா இருக்குது. அது வந்து அசரத்து ஏற்பாடில் அசரத்து வந்து நிறைய பேர் இருக்காங்க. யார்கிட்ட வேணால் நம்ம பேசிட்டு ஒரு நாளைக்கு இவ்வளோ காசு, எவ்வளோ சத்து ஒரு நாள், ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு ரியால், மூணு வேளையும் சாப்பாடு வந்துடும். நம்ம ஊர் சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கு. நமக்கு சாப்பாடு வீட்டு சாப்பாடு வந்துடுச்சு, சாப்பிட்லாம். என்ன சாப்பாடு பாய்?
நெய் சாப்பாடுங்க.
நெய் சோறா? ஆ, நெய் சோறு, சிக்கன்னா சிக்கன் குருமா, ஓகே சூப்பர், பாயாசம் எல்லாம் இருக்குது.
ஸ்வீட் ஒன்று இருக்கு. ஸ்வீட்டு ஸ்வீட்டு சிக்கன்.
உண்மையிலே சாப்பிட்டுட்டு அடுத்த வீடியோ சந்திப்போம். இது வந்து ஜஸ்ட் ஒரு விலாக் தான். இன்னும் அடுத்து நிறைய இன்ஃபர்மேஷன் நிறையா வந்து பார்த்திங்கன்னா உம்ரா வந்து இங்கே என்னென்னலாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிற எல்லா வீடியோவும் அடுத்தடுத்து வரும். தொடர்ந்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், டாட்டா, பை பை. வெளிநாட்டில் வாழ்கின்ற நம் இந்திய மக்கள் நம்மளுடைய இந்தியாவை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்தியாவை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த ட்ராவல் கம்பெனியோட கான்டாக்ட் வேணும். ஸோ உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் all India tour package. So இவங்க வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சிறந்த பேக்கேஜில் குறைந்த விலையில் சுற்றி காமிக்கிறாங்க. இந்தியா சுற்றுலா போகணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை தயங்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.